என்ன கடையில இந்த பையில வேலைக்கு வைக்கிறது வேஸ்ட் இருக்கு, தப்பு தப்பா கணக்கு.
என்னங்க என்னங்க என்னங்க
ஏன்டி இப்படி கத்திட்டு இருக்க? கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கும் போதே
ஏங்க, நான் விடிய விடிய கஷ்டப்பட்டு செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆச்சுங்க.
என்ன அடி அப்படி கஷ்டப்பட்டு செஞ்ச?
நான் விடிய விடிய தீபாவளி பலகாரம், அதிரசம், சீடை, முறுக்கு எல்லாம் செஞ்சு வச்சிருந்தேங்க. டப்பா டப்பாவா அடுக்கி வச்சிருந்தேன். பாதி பாதி எவனோ தின்னுட்டு போயிட்டாங்க. எந்த எவன் திருடன் தின்னுட்டு போனான்னு தெரியலையே.
உரி உரி போன வருஷம் தீபாவளிக்கு நீ செஞ்சது தின்னுபிடுதான் நான் மூணு நாளா படுத்து கிடந்தேன், ஆஸ்பத்திரி அலைஞ்சேன். அது மாதிரி எங்கேயோ படுத்து கிடப்பான், இல்ல செத்து கிடப்பான். காலையில நியூஸ்லயோ அல்லது டிவிலயோ பாத்துக்கலாம். உரி போடி போடி.
ஐயோ, எந்த படுபாவி பயலும் உங்களுக்கு விரிச்ச மலையில அவன் மாட்டிக்கிட்டானே.
எனக்கு விரிச்ச வலையா? என்னடி சொல்ற?
ஒண்ணும் இல்லைங்க, நீங்க சாப்பிடுவீங்கன்னு ஆசையா அதுல பேதி மாத்திரை கலந்து செஞ்சனா அதை எவனோ தின்னுட்டு போயிட்டான்.
ஆடி பாவி, எவன் பெத்த புள்ளையோ எங்க கிடக்குறானோ, எத்தனை பாத்ரூம் ஓடுறானோ தெரியலையடி. நான் தப்பிச்சுடா சாமி அப்பா.